பள்ளிக்கூடத்துக்கு எல்லாம் வெள்ளம் பூந்துட்டுஞ்சு பாருங்க. அம்மா வந்து போய்க்கணும்னு உடுப்படுக்கிறதுக்கு உட உடைமைகளை வந்து எடுக்கிறதுக்காக போய் எல்லாம் வாங்கிட்டு கடையில் இங்கே பாருங்க.
செய்யறோம்னு போவினோம், ஒன்றுமே செய்ய ஒரு ஒரு உதவியும் செய்யலையா.
அதான் இவ்வளோ காலம் உங்களுக்கு யாரும் வாக்குறுதியும் அளிக்கலையே என்ன?
நாங்க எங்க வந்து கதைக்க வேணுமோ அங்க வந்து கதைப்போம். உண்மையை தான் சொல்றோம். உண்மையாக நாங்க போராட தயார்.
வெள்ளமே என்னய்யா
வீட்டுக்கே ரெண்டு அடி தண்ணி நிற்கண்டா ரெண்டு வீடு கட்டலாம்.
வீட்டுக்கே ரெண்டு ரெண்டு அடியே
ஓ, அப்போ ரெண்டு வீடு கட்டலாம்.
வீடு கட்டு.
நானும் அந்த தொழிலுக்கு தான் போறேங்க ஐயா.
உறவுகளை வந்து இன்றைக்கு வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் பூந்துட்டேன்னு சொல்லி பள்ளிக்கத்துக்கு வந்தாலும் பள்ளிக்கத்துலேயும் பாருங்க ஃபுல்லாக வெள்ளை வாவே இருக்குது. அப்போ அது உள்ளுக்குள்ளே வாங்குக்கு மேலே தான் வந்து வேறு இருக்கு.
மொழிய ஒரு தரம் வீடு வழியே இல்ல.
எத்தனை குடும்பங்கள் இங்க இருக்கிறீங்க?
ஐம்பத்தொண்டு ஒன்று.
ஐம்பத்தி ஐம்பத்தி
அளவணும்.
அதான் நீ இந்த வெள்ளங்க வெள்ளங்கள் வத்த எவ்வளோ நாள் செல்லும்? இந்த வெள்ளம் எல்லாம் ரெண்டு மாதம் செல்லுமே என்ன வத்த இது பற்றி அதுக்கு பிறகு தான் நீங்கள் வீட்டுக்கு போகலாம்.
எப்படியும் ரெண்டு மாதம் செல்லும். ஃபுல்லாக கிளியராக கிளியராக ரெண்டு மாதம் செல்லும்.
அப்போ அந்த பள்ளிக்கூடம் வந்து அவன் இந்த பள்ளிக்கு இதுக்காக தொடங்கினா என்னமாய்?
வீட்டுக்கு போகல தொடங்கினா இந்நேரம் வீட்டுக்கு உள்ளுக்கு தண்ணி இல்லைண்டா வீட்டை இருந்துட்டு குடி ஒரு ஆள் ரெண்டு பேரும் குடிச்சு அள முடியாது.
ஆ இது ரெண்டு உறவுகளை நாங்கள் வந்து இப்போ கொடிகாமத்தில் அரசினர் ப பாடசாலை நிற்கிறோம். பாருங்க, இந்த இது கிராமத்தில் வந்து வெள்ளங்கள் வந்துட்டேன்னு சொல்லி பள்ளிக்கத்துக்கு வந்தாலும் கூட பள்ளிக்கத்துலேயும் வெள்ளம் வெள்ளம் வந்து தான் பள்ளிக்க உள்ளுக்க தங்கி இருக்கிறேன். போய் அவையோட கலந்து அவையோட வந்து என்னன்னு சொல்லி கலந்துரையாடுவோம். வாங்க உள்ளுக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க, இந்த இதுதான் வந்து கொடிகாம அரசினர் பாடசாலை. இங்கே பாருங்க, இந்த இந்த இதில் தான் வந்து மக்கள் தங்கி இருக்கிறேன். வாழ்வாதாரம் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா கொடிகாமத்தில் வந்து ஊருக்குள்ளே வெள்ளம் அந்த வீடுகளுக்கு வெள்ளம் வந்துட்டேன்னு சொல்லி பள்ளிக்கத்துக்கு வந்து தங்கி இருந்தாலும் கூட பள்ளிக்கத்தில் பாருங்க எப்படி வெள்ளமாக இருக்குஞ்சு. எங்கள் இந்த ஹால் முழங்காலுக்கு மேலே இந்த தண்ணி நிற்கிது வெள்ளம். இங்கே பாருங்க எப்படி பள்ளிக்கத்துக்கு எல்லாம் வெள்ளம் பூந்துட்டுஞ்சு. ஓ
வணக்கம். நாங்கள் வெள்ளத்தால வீடு வழிய வெள்ளம் புகுந்து
எந்த இடம்மா அதை சொல்லுங்க.
கொடிகாமம் பள்ளிக்கூடம் நாவலடி பள்ளிக்கூடம் வித்தியாலயம்.
உங்களோட ஊர்?
கொடிகாமம் கொடிகாமம்
ஆ, இல்ல உங்க ஊருக்கு என்ன பேர்?
கொடிகாமத்து குறிப்பாக சொல்றேன் உங்க இடத்த.
கண்டி வீதி, கண்டி வீதி கொடிகாமம், கண்டி வீதி கொடிகாமம்.
கண்டி வீதி கொடிகாமம்.
ஆ சரி சொல்லுங்கம்மா.
எங்களோட வீடு வழியா வெள்ளங்கள் புகுந்து முதலாள அழும்பினது நாங்கள். நான் எனக்கு அஞ்சு பிள்ளைகள், அவை எல்லாரும் கட்டி கொண்டு போட்டேன்.
எத்தனை மணிக்கு வெள்ளம் வீட்டுக்கு வந்தது?
மூன்று மூன்றைக்கெல்லாம் வந்துட்டுது வெள்ளம்.
எத்தனாம் தேதி?
ஆஹ் இருபத்தேழாம் தேதி தான் நான் முதல் எழும்பினியாள்.
ஓ
ஓ பதினேழாம் தேதி.
பதினேழாம் தேதி பதினேழாம் தேதியில நீங்க இருக்கிறீங்க.
ஓ பதினேழு. ஓ நான் மட்டும்தான் இருந்தேன்னா நான் தான் வேலை கிளம்பினா. அப்படி ஒரு நாள் மழை பெஞ்சத்தோடைய சரியான வெள்ளம் பூந்துட்டுது. அப்போ இதுக்கே தான் போச்சுது. நாம் என்ன எழும்பி நாங்கள் மானிப்பாய்க்கு போனோம். பேருந்து திருப்பி எனக்கு இன்னும் ஒரு பிள்ளை ஃபோன் பண்ணி சொன்னது, நாங்கள் எழும்பிட்டோம்னு சொன்னிச்சுனோம். நாங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம், வாங்க குணமக்காண்டு. அப்போ நானும் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்தேன். இங்கே வந்தால் எல்லாரும் வந்துட்டினோம். வந்தால் இங்கே சகல உதவியும் செய்தவ, சாப்பாடு விஷயம் பிரச்சனை இல்லை. நான் வந்து அண்டி இரவு வேற வேற ஆட்கள் கொண்டு பிஸ்கெட்டையும் கொடுத்து பானுங்களும் கொடுத்து பாயும் கொடுத்தவ. நான் வாரத்துக்கு முன்னம் இந்த குழந்தைகளுக்கு நுழம்பு விலை கொடுத்தவ. இப்போ எங்களுக்கு நுழம்பு விலை வேணும், போட்டு படுக்கிற நுழம்பு விலை வேணும் எங்களுக்கு போட்டு படுக்கிறதுக்கு. சரியான நுழம்பு இங்கே பெட்ஷீட்டுகளும் இல்லை, அதுகளெல்லாம் உதவி செய்ய வேணும்.
பெட்ஷீட் அதில் இருக்காங்க.
உம் வெள்ளங்கள் கூடத்தான் என்ன செய்யறது?
ஓமாம்மா, இந்த இதுக்குள்ள தங்க வைக்கப்பட்டிருக்கிற இடங்கள்லயும் கூட நிக்குது.
ஓ எங்கட வீடு வழியும் கூடி இவ்வளவுக்கு நிக்குது ஐயா வெள்ளம்.
இன்னும் நிக்குது அவெல்லாம்.
ஓ போகல, அது வேணுமென்னா நாங்க போய் எங்கட தாழ்வத்தை இறங்கி காட்டுறோம்.
அங்கால அங்கால வெட்டி இப்ப போற இடத்துக்கு எந்த ஒரு இதுவும் இல்லையோ?
வெட்டி நேற்று முந்த நாள் வந்தவ பெரியவ, யாழ்ப்பாணம் இருந்து வந்தவ, அவ தான் வந்து எல்லாத்தையும் கதைச்சு கதைச்சு வெட்டி விட்டுறோம்னு சொல்லி வெட்டி விட்டவ.
ஓ
தாங்கள் பாலமும் கட்டித்தாரோம்னு சொன்னவ. என்ன மாதிரி இனி அவன் வந்து செய்தாத்தானே அது
இல்ல உங்களுக்கு அங்கெல்லாம் நான் பலாலி கடற்கரைக்கு தானே போகும். இங்க அந்த கச்சை அந்த கடற்கரை தானே உங்களுக்கு போகும்.
இல்ல. இங்க வா, இஞ்சு போகணும் அவங்களுக்கு அதிகம்.
ஓ ஓ
அந்த போக்கால தான் தண்ணி போகுது
இங்க பேக்கெல்லாம் தண்ணி போகுது.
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 காங்கேசன் துறைக்கு போகுதாம்னு சொல்லிட்டு காங்கேசன் துறைக்கு அங்கதான் போகுதுன்னு கதைச்சவ. ஆனா எங்களுக்கு அவ்வளவு சரியா தெரியாது தானே.
உங்க பகுதியில யாராவது இப்போ அங்க அந்த இடங்கள்ல இருக்கிறாங்களா, இல்லாட்டி எல்லாருமே எழும்பிட்டாங்களா அந்த இடத்த விட்டு?
எழும்பிட்டீங்க, எல்லாரும் எழும்பிட்டாங்க.
நாடுகள்
எழும்பிட்டீங்க மொழிய ஒரு தரம் வீடு வழியா இல்ல.
எத்தனை குடும்பங்கள் இங்க இருக்கிறீங்க?
ஐம்பத்தொண்டு ஒன்று குடும்பம்.
ஐம்பத்தி ஐம்பத்தி குடும்பம். எத்தனை பேர் மொத்தமா?
அதானே மொத்தம் ஐம்பத்தொரு குடும்பம் இருக்கிறோம். வேறு எத்தனை
இல்ல இல்ல எத்தனை பேர், எத்தனை எண்ணிக்கை?
அதாவது எத்தனை குடும்பங்கள், ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருப்பாங்களான்னு டோட்டலா எத்தனை குடும்பங்கள்?
அது அது நான் பார்க்கலையா, அது அவையத்தான் கேட்கணும்.
ஒரு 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 ஐம்பதா
சுமார் அண்ணளவா ஒரு ஐம்பது அறுபது பேர்
ஆ குடும்பம் பண்ணேக்க இப்ப ஐம்பத்தோரு குடும்பம் தான் இருக்கிறோம்.
ஐம்பது பேர்கிட்ட.
ஆஹ் எண்ணிக்கை எவ்வளவு எனக்கு அது தெரியாது, அவையத்தான் கேட்கணும். பதினஞ்சவிய
இதுல உங்களோட சாப்பாடு வசதி எல்லாமே யார் செய்து தந்துருக்கிறோம்?
எல்லாரும் செய்யணும். சாப்பாடு விஷயம் சகல பேரும் செய்யணும்.
சரி.
செய்து எங்களுக்கு சாப்பாடு தெரியணும். அதால ஒரு குறையும் இல்லை, தாராளமானதான் செய்யணும். அதுக்கு நாங்க நன்றி செய்ய வேண்டும். இப்படி வெள்ளத்துக்கு வந்து இருக்கிறதுக்கு எங்களுக்கு இப்ப உதவி தேவை.
இப்ப உங்களுக்கு இப்ப உங்களுக்கு இப்ப என்ன உதவி தேவை, அவசரமா தேவையாக இருக்குது?
எங்களுக்கு நுழம்பு விலையும் ஓடு போட்டு கொண்டு கிடக்குது, பெட்ஷீட்டும் வேணும்.
ஆ.
இன்னுமம்மா நான் நினைக்கிறேன் உங்களோட உங்களோட ஊர்களுக்குள்ள இருக்கிற வெள்ளம் வத்துறதுக்கு இன்னும் எவ்வளவு காலம் செல்லும்னு நினைக்கிறீங்க?
அது மூன்று மாதம் செல் செல்லுதோ இல்ல நாலஞ்சு மாதம் செல்லுதோ அது சொல்ல தெரியா.
ஐயோ, மாசம் மாசம் நாங்கள் விட்டு போவோம்.
ஏனென்றா அப்படியான வெள்ளம் வெள்ளமா இருக்கு. என்ன செய்யறது? மழை இல்லை என்றால் எங்கட வீட்டு தண்ணிகள் வத்தினா தான் போகலாம். மழை பெஞ்சால் அதுக்கும் போகலாம்.
இப்போ வீட்டை போய் இப்போ இப்போ பார்க்கவுமே இல்லை. அதான் என்ன இப்போ பார்க்க
ஓ, நேற்றைக்கு நான் போகவே எனக்கு இங்க இருந்தது துறப்பு விழுந்துட்டது, எடுக்க பயமாக்குறாங்க
உங்களுக்கு இங்கே தண்ணி.
இருக்க இந்த எ, பா பாம்புகளும் இல்லை பையன் பாம்புகள் சரி.
துறப்பு. இனி பாம்புகளும் வெளிக்கிட்டு வெளிக்கிட்டு போனான்னு சொல்லி நான் அப்ப அதால போகக்குள்ள எங்களுக்கு பயம்.
ம்
துன்பத்துல வந்து இருந்து போட்டு பேருந்து அங்க ஒரு துன்பத்தை தாங்கண்டா தாங்க இயலாது.
தாங்க இல்லாத. ம்
இனி வீடுகளும் சின்ன வீடுகள் தான் ஐயா. எங்களுக்கும் அந்த உதவியை செய்துதான் எங்களுக்கு அந்த நாங்க இருக்கிற பக்கத்துக்கு ஒரு நாலு குடிக்குத்தான் வீடு இல்லை. மற்றபடி எல்லாரும் வீடு கல் வீடுகளோட இருக்கினா.
ஆ.
ஓ, நாங்க ஒரு நாலஞ்சு குடும்பம் தான் அதுக்கு வீடு இல்லை. சரியான கஷ்டம் தான் ஐயா.
வீடுகள் ஏமா வேற சேதங்கள் ஏதாவது ஏற்பட்டிருக்குதோ? ஓடுகள் உடைஞ்ச மாதிரி இல்லாட்டி
அப்படி
ஓ
சீட்டு
ஓடுகள் உடைஞ்ச மாதிரி ஆஹ் உடைஞ்ச வேந்த வீடுகளை தான் தெரியும் உடைஞ்சிருக்கிறத.
ஓ ரெண்டோட வந்துருக்கு. வயிறு வயிறு வேற அரைஞ்சது காத்துக்கு
ஓ, மரங்கள் அதுகள் விழுந்து உடையும் தான்.
இந்த இடத்துல இருக்கு. இப்ப இப்ப நீங்கள் ஐம்பத்தொரு குடும்பம்னு சொன்னீங்களாமா, இந்த ஐம்பத்தொரு குடும்பங்களுக்கெல்லாம் ஏதாவது வருத்தங்கள் இப்படி இருக்கு, தொற்று வருத்தங்கள் அப்படி வர மாதிரி?
அது இல்ல, அப்படியண்டு இல்ல. ஆனா எனக்கு முட்டு வருத்தம் இருக்கு, கண் ஆபரேஷன் செய்த நான். வேற எனக்கு ஆண்ட வேண்டும் வேறு ஒரு வருத்தங்களும் இல்லை.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த விதமான இதுவும் இல்லை.
அது இல்லை இருக்குன்னு அவைய கேட்கணும். ரவி என்ன கண்டு பக்கம் அவருக்கு வர சொல்லுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்புலன்ஸில் வந்து டாக்டர் மேலே அப்படி வந்திருக்கேன்னு சொன்னால் இவைக்கு வந்து மருந்துகள் கொடுக்குறதுக்காக சின்ன பிள்ளைகளும் இருக்கல்லோ, அப்போ அதுகளை காப்பாக்க பிஹெச்ஏஎம் வந்திருக்கு.
வேறெல்லாம் ஒரே கஞ்சி அதுதான் அவ போற மருந்து எடுக்க.
என்ன தண்ணியெல்லாம் கடிக்கல் வந்துட்டோம்.
இல்ல இல்ல, அவாக்கு ஏற்கனவே கடிகள் வந்து செய்யறோம்னு போவினாம்.
அதான் இவ்வளவு காலம் உங்களுக்கு யாரும் வாக்குறுதியும் அளிக்கலையே என்ன?
ஒன்றுமே செய்யல, ஒரு ஒரு உதவியும் செய்யலையா.
ஒரு ஒரு உதவி செய்யுது.
நாங்க எங்க வந்து கதைக்க வேணுமோ அங்க வந்து கதைப்போம்.
அதுக்குள்ள சொல்ல போனால் தரமான பிள்ளை மற்றது சின்ன பிள்ளைகளை கொண்டு தெரியலாது வெள்ளங்களோட.
உண்மையா தான் சொல்றோம். உண்மையாக நாங்க போராட தயார். உண்மைதான்.
உண்மை அந்த மாதிரி உங்களோட உங்களோட ஐயா
இதுக்கு ஒரு தீர்வு வரணும்.
இந்த அவ்வளவு கஷ்டத்துல நாங்க வாழுறோம்.
தம்பி ஒரு பிள்ளை செத்தது வெள்ளத்துல சத்தி மோட்டு பண்ண போய் என்றால் உங்களை உள்ள ஒரு வெள்ளத்துல பிள்ளைங்க பாய்க்கப்பட்டது.
ஓ, அது போன வருஷம் போக்கு கம்பிட்டு கிடந்தேன்.
எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறுல பிள்ளைகள் செத்தது. நாங்கள் எங்களோட பிள்ளைகளை எங்களோட சாமானியம் எடுப்பது எங்களோட பிள்ளை நாங்கள் உயிர் காப்பாற்ற வேணும் வெள்ளங்களோட.
எங்கட மகனுக்கும் செத்தவருக்கும் ஒரு வயசு.
கட்டத்தை கட் பண்ணணும்.
அது நான் பள்ளிக்கூடத்துக்குள்ளே அந்த ஆட்கள் வந்து தங்கி இருக்கிற வெள்ளத்துக்காக அவைய உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். பாருங்க அப்படி இருக்கு.
இல்லாமல் பாருங்க, அந்த வாழைப்பழங்கள் எல்லாம் தான் இப்போ தற்காலிகமாக வாழைப்பழங்கள் பானுகள்லாம் சாப்பிட்டு இருக்குது தற்காலிகம். இப்போ வந்து இப்போ கா பானும் ஜாமும் தான் சாப்பிட்டு இருக்குது. இங்கே பாருங்க. என்ன ஐயா, என்னம்மா வெள்ளங்கள்?
பரவாயில்லை, இப்படியே இருக்கிறோம்.
ஆ ம் உங்களோட வீடு வெள்ளமோ? வெள்ளமே என்ன ஐயா?
வீட்டுக்கே ரெண்டு அடி தண்ணி நிற்கண்டா ரெண்டு வீடு கட்டலாம்.
வீட்டுக்கே ரெண்டு ரெண்டு அடி
ஓ, அப்போ ரெண்டு வீடு கட்டலாம்.
வீடு
நானும் அந்த தொழிலுக்கு தான் போறீங்க ஐயா?
கல்லு மண் போவா, தண்ணி வரா.
இதுக்குள்ளேயும் தண்ணி நின்று இப்பதான் இதுக்குள்ள தண்ணி இல்லாம இருக்குது.
ஓ
அதுக்கு தான் இந்த மேசையில் அடி வச்சு அதுக்கு மேல இருந்தீங்க.
ஓ அதுக்கு மேல படுக்கிறது எல்லாம்.
இதுக்குள்ள முதல் நாள் வெள்ளம் நின்று இருக்குமே நம்ம.
ஓ வெள்ளம்.
அதுக்கு தான் இந்த இந்த இதுல எல்லாம் போட்டு படுத்திருக்குன்னு பாருங்க.
ஓ போட்டு படுக்கிறேன். குழம்பு தீயெல்லாம் கொளுத்தி கொண்டு.
உறவுகளை வந்து இன்றைக்கு வந்து இப்போ இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் பூத்திட்டேன்னு சொல்லி பள்ளிக்கத்துக்கு வந்தாலும் பள்ளிக்கத்துலேயும் பாருங்க ஃபுல்லாக வெள்ளை வாவி இருக்குது. அப்போ அது உள்ளுக்குள்ளே வாங்குக்கு மேலே தான் வந்து வேறு இருக்கின படுத்திருக்கின. சாப்பாடுகள் எல்லாம் வந்து ஒரு நேர சாப்பாடு தான், காலம் பான் மட்டும்தான் சாப்பிடணும் இங்கே தங்கி இருக்கின. அவைக்கு வந்து இது வந்து கொடு கொடிகாமம் அரசினர் பாடசாலை ஏனேன் ரோட்டிலே இருக்குது. நீங்கள் வந்து அவைக்கு வந்து தேவையான உதவிகளை செய்யலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு பாருங்க. இந்த என்ன இந்த வெளியாலே இந்தியாவில் வாரன்னு சொன்னாலே நடந்து தான் வரணும். அதுவும் வழுக்குது, சரியான கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்துக்கேயும் வந்து பள்ளிக்கூடத்துக்கேயும் வந்து வெள்ளம் எல்லாம் பூந்துட்டு, ஆனால் அந்த ஒரே ஒரு கலையரங்குக்கு மட்டும்தான் அந்த வெள்ளம் போக இல்லை. அதுலேயும் வந்து வெள்ளம் போயிட்டு தான் அப்புறம் அவை வந்து வா மேசைக்கு மேலே இருந்தவை படுத்தையில் இருந்தவை. இப்போ வந்து வெள்ளம் கொஞ்சம் பற்றி வந்துட்டு அவை வாழ்வாதாரங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் இந்த ஊர் மக்களோ இல்லாட்டி வெளி இதை வீடியோ பார்த்து உதவி செய்கிறார்கள் வந்து இந்த வந்து இந்த நேராக வந்து உதவி செய்யலாம். கொடிகாம அரசினர் பாடசாலை.
தம்பி வரான் பாருங்க, எவ்வளவு தண்ணி மட்டும் நிற்கிறேன்.
தம்பி பயப்படாம பாத்தியா, வீட்டுக்கு என்ன செய்யற, சாப்பிட வேணும் தானே. பானை எல்லாம் வாங்கிட்டு கடையில் எஞ்சி பாருங்க. சரியா தண்ணியில் கலரை பாருங்க, அதுலேருந்து ஒன்றும் செய்யலை. என்ன வந்து சாப்பாடோ இது ஒன்றோ வாங்கிக்கொள்ள வெளியால் விரத்தானே வேணும்.
தம்பி மாத்தவே எப்படி அடிக்க முடியும்? மாத்தணும்.
சொல்லி எங்களை கூப்பிட்டா இந்த தம்பி தான். அந்த தைரியத்துக்கு பாராட்டுறோம்டா. ஆனா எட்டு பேர் புலி புலி தண்ணி.
இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் பாருங்க, உங்க உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் வீட்டுக்குள்ளே எல்லாம். அம்மா வந்து தங்களோட வீட்டுக்கு இந்த வெள்ளத்தால் தான் தாண்டி வந்து வீட்டில் வந்து தன் உடைமைகள் எடுக்க போய் கொண்டிருக்கிறா. பாருங்க வந்து எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில்.
சரி சரி அப்புறம்
இந்த பாருங்க அம்மா ஒன்றும் செய்யலை, அது என்ன போய் வந்து பாருங்க அம்மா வந்து போய் ஒன்று
கஷ்டமா இருக்கு.
உடுப்பெடுக்கிறதுக்கு உட உடைமைகளை வந்து எடுக்கிறதுக்காக போய்
வெள்ளம் நிக்குமே.
தாளமும்
ஐயோ
எங்களையும் வரட்டாமாமா.
நிது பிளாக் நிது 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 நிது
ஆ
ஆமா, நான் அந்த முடிஞ்ச அளவுக்கு ரங்கி பாக்குறேனே.
நிது அம்மாவோட போகுது.
ஆ
அது அவருக்கு அம்மா கூட ஹெல்ப்புக்காக இவர் போய் கொண்டிருக்கிறார்.
நிது போகிறாரு
இவர் வந்து நிது வண்டவர் போய் கொண்டிருக்கார். பாருங்க அம்மா அந்த இடுப்பளவுக்கு வந்து அந்த வெள்ளம் வந்துட்டுது, வெள்ளம் நிற்குது.
அந்த அன்னைக்கு நாங்கள் முதலே சொன்னாங்க தொப்பிகளை போடுங்க கொண்டு.
அதை அதையும் தாண்டித்தான் வந்து அவ உடு உடுப்புகள் எடுத்து
பேக் கேட்ட போறீங்களா?
கால் வச்சுட்டா இனி பின்னக்க பிராம ஒரு ஆயிரம் தள்ளி முடிச்சு வேணாம்.
இல்லைம்மா எனக்கு.
போங்க போங்க.
ஆனா இந்த வாய்க்காலுக்குள்ளேயே சரியான வெள்ளம் நிக்குது. அதான் வந்து நான் தங்கி
பார்த்து பார்த்து.
என்ன நடந்த பள்ளிக்குள்ள களி போட்டு வர இப்படியா போகிறேன்.
ஹலோ,
அவள் வந்து அவரோட வீட்டை பார்க்கறதுக்கு போய் கொண்டிருக்கா. ஸோ அங்கால வந்து ஒரு கொஞ்சம் வெள்ளம் குறையுது. இங்கே வந்து இந்த வாய்க்கால் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ப இந்த பகுதிக்குள்ளே தான் நிறைய வெள்ளம் நிற்குது.
இது ஒரு வாய்க்கால் மாதிரி தான் இந்த ஏரியா.
உண்மையாக வந்து இது இப்படி விடக்கூடாது இந்த பகுதி. ஏன்னு சொன்னால் அப்படியே பக்கத்தில் வீடு, இவங்க வந்து வெள்ளம் மழை இல்லாத காலத்தில் இறங்கி வரணும்னு சொன்னாலும் இந்த வாய்க்கால் பகுதிக்கால இறங்கி தான் நீங்கள் வரணும். ஒரு பாதை மாதிரி வந்து இவங்களுக்கு இல்லை. இதுக்குள்ள இவ்வளோ காலம் வந்து இங்கே உதவிகளுக்காக வர்றவங்கள நிவாரண பணிகளை கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே இருக்க அரசாங்கம் வந்து அதை தான் செய்து கொண்டிருக்குது.
அங்கால யூட்டன் பாருங்க, கீழே பாருங்க, கீழே பாருங்க, செருப்பு இந்த இடத்துல பாருங்க, கீழே அங்கால பக்கம் திரும்ப அப்படியே கொஞ்சம் அங்கால
என்ன ஆ எந்த ஆனந்த
ஒண்ணுமில்ல வா.
காலம் என்ன இதை திருத்தாம இருக்கிறாங்க?
அதுக்கேற்ற முயற்சி செய்த நாங்கள் கரைக்க வேண்டியாக முழு பேரோடும் காய்ச்சது.
ஆ
இந்த ரோட்டை கொண்டு வந்தால் அதில் கொஞ்சம் தூரம் போட்டு போட்டு விட்டு கிடக்கு. அதில் ஒரு பாலம் கிடக்கு, அதுக்குள்ளார தண்ணி இல்லை, இதுக்குள்ளார தண்ணி இல்லை.
அப்போ என்ன சொல்லி நம்ம கேட்க இதை திருத்தி தாங்கன்னு கேட்க என்ன செய்தாங்க?
ஆ செய்து ஆரம் செய்து ஆரம்ண்டு அவளான் தான் சொல்லி போட்டு போகினான். வேறு எந்த விதமான ஒரு முடிவும் இல்லை எங்களை.
இல்லை, இதுக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாருமே வெளியில வரணும்னு இந்த வாய்க்கால தானே தானே வரக்கூட வரணும்.
இந்த அதான் இந்த இதுக்கு இருக்கிற மக்களே இருந்து தா இதை தாண்டி உடா உடுப்பு எடுக்கிறேன்னா சரி, குளிக்கிறேன்னு சரி, இதை தாண்டி அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போய் தான் இப்போ பாருங்க அம்மா பாருங்க கண் கண் முட்டை தெரியாத தூரத்துக்கு போகிறோம்.
கொண்டாட்டம் சொல்லி விடாது. மழை வந்தாலும் உங்களை யாராவது இதுவரை முடிவு அளிக்கவே இல்லை உங்களை செய்து ஆரம்பம்னு சொல்லி.
அங்கே பாருங்க.
செய்து தாரம் சொல்லி எங்கே பாருங்க அந்த கோயில் இருக்குது, அந்த கோயில் வரையும் தான் ரோட்டு போட்டு கிடக்கு.
ஓ ஆ இதில் இருக்கிற மக்கள்.
இந்தியாவில் எதுவுமே இல்லை.
கலப்பு இந்த வெள்ளத்துக்குள்ள இங்கே இருந்தாலும் சரி விட்டாலும் சரி.
ஆ போடுறோம் போடுறோம் ஓ போடுறோம் போடுறோம்ன்ற கதையும் அவ்வளோத்தோட வருவினம் பாப்பினம் போவினம் அந்த முடிவோட அப்படியே விட்டு கிடக்கு.
நானுமே ரங்கு மட்டும் ரங்கினா எனக்கு இங்கே தொடைக்கு மேலே சாட்டு கொண்டு நிற்கிது தண்ணி. அது இந்த தண்ணி இருக்கிற நில
அதுக்கு என்ன செய்யணும்?
வந்து தெரியும் தொழில் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்க. என்ன தொழில் ஐயா செய்கிறீங்க?
நாங்கள் மேசந்திராங்க செய்கிறோம்.
அன்றாடம் என்ன மேசு மேசு
ஓ இனி வீட்டுக்கார தண்ணி பற்றியும் வீட்டை போய் இருந்தாலும் எங்கேயும் காருக்கு ஊதி வேலை செய்ய போகிறான், மேன்மேலே செய்விக்க போகிறான்.
ஓ ஆ அதான் என்ன நீங்கள்
ஆ ஒரு மண் அரிக்கலாமோ அரிக்கிறாது, ம் ஒரு மண் குடைக்கலாமோ குடைக்கிறாது. அப்போ ஏதோ வட்டிக்கு எடுத்தோ இல்லை எங்கேயோ மாறி கீறி தான் திண்டு வாழணும்.
செய்யணும். அதான் நீ இந்த வெள்ளங்க வெள்ளங்கள் வத்த எவ்வளோ நாள் செல்லும்? இந்த வெள்ளம் எல்லாம் ரெண்டு மாதம் செல்லுமே என்ன வத்த இது பற்றி அதுக்கு பிறகு தான் நீங்கள் வீட்டுக்கு போகலாம்.
எப்படியும் ரெண்டு மாஞ்சலும் ஃபுல்லாக கிளியராக கிளியராக ரெண்டு மாஞ்சல்
அப்போ இந்த பள்ளிக்கூடம் வந்து அவன் இந்த பள்ளிக்கு இதுக்காக தொடங்கினா என்னமாய்?
வீட்டுக்கு போகல. தொடங்கினா இந்நேரம் வீட்டுக்கு உள்ளுக்கு தண்ணி இல்லைண்டா வீட்டை இருந்துட்டு புளிய ஒரு ஆள் ரெண்டு பேரும் செலவு செஞ்சியா அவ்வளோ தான் செய்யறான்.
ஆ இது என்ன அப்போ அப்போ இன்றைக்கு வந்து உங்களோட காலமை சாப்பாடுகள் என்னம்மா இன்றைக்கு?
அவைக்கு பானை சா சாப்பாடு ஓரளவுக்கு உணவுகள் தந்துட்டு அது பிரச்சனை இல்லை.
பானது ஒரு பர தந்து உதவி செய்து கொண்டிருக்கிறேன் என்ன? இப்போ நீ இப்போ நீங்கள் அதான்
சாப்பாடு பிரச்சனை இல்லை. ஆண்டவனு நல்ல சாப்பாடு தெரியும் நம்ம மூணு நேரம் எங்களை கூலி தொழில் என்னங்க நாங்கள் பார்க்கணுமே முயற்சியை.
ம் அதான்
என்னமே நாளை தர போயினோம் ரெண்டு நாளை தந்துட்டு அவன் கை கையை விட்டால்
தந்துட்டு அவையும் விட்டுடுவீங்க. வெள்ளம் வெள்ளம் இனி கொஞ்சம் வெயில் இருக்கு, அவையும் வந்து வெள்ளம் பற்றிட்டு தானே விட்டு அந்த இனி இந்த வெள்ளம் வெள்ளம் பற்றி நீங்கள் போகணுமே வீட்டுக்கு, என்ன சாப்பிட போகணுமே என்ன?
வீட்டுக்கு போனானுங்க சாப்பிட வேணுமே. ஆ
இப்போ இதில் போனாலே எனக்கே இடுப்பளவுக்குள்ள இந்த வெள்ளம் நிற்கிது.
அவன்டா யோசிச்சு பாருங்க, என்னட்டு இருந்து வாழலாம் என்ன காணியண்டா கூட வேண்டினது அப்படியே இருந்து வாழ்ந்துட்டே வாரோம்.
வாழ ம் ம்
பாப்பம் இதை விட நீங்கள் நம்புறீங்களுக்கு நிஷா வெள்ளம் போடுது, நிஷா புஜல் போட்டு துக்கம் இருந்தாங்க.
ஓ நிசா புயல். ம் ம்
ஏனா போச்சு, ஏலாது உங்கள் புள்ளா வந்துடுது தண்ணி, ஏலாது மழை பெய்து கொண்டே இருக்குது.
ம்
இதால் குழந்தை குஞ்சுகளை கூட்டி கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தாங்க, கொடியா பஸ் ஸ்டாண்டு.
ஆ ஆ
அங்கே போய் அங்கே போனால் எல்லாம் பூட்டு.
ம்
சேர்ந்து உடனடியாக பொலிசு கரைச்சு பொலிசு மூலம் வந்து தான்
ம் ம்
இருந்த பள்ளிக்கு மார்க்கெட்டு.
அதே இது அடுத்த அடுத்த கட்டமாக வந்து இந்த இந்த முறை தான் கொஞ்சம் வெள்ளம்.
இந்த முறை இதுக்கு புறான் இருந்தது.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த வெள்ளம் வந்து நிசா புயல் என்ன பருவ
இந்த நிஷா புயல் வந்து அதுக்கு பிறகு தான் வந்து.
இந்த பல் பள்ளிக்கத்துக்கு அண்மித்த பகுதியில் பாருங்க வெள்ளம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் வீடியோ ஆக்கணும் நினைக்கிறாங்களா அவங்க. இங்கே பாருங்க இந்த இந்த இடமெல்லாம் அப்படி இருக்குது. வெள்ளை கலர் கலரும் மாறி கருத்த கலரில் இருக்குது தண்ணி எல்லாம். இதெல்லாம் வந்து கூடாதான கிருமியல்.
பார்க்கக்கூடிய வந்து ஒரு வளவு வந்து அதாவது ஆட்டம் செய்யக்கூடிய.
இந்த நேரம் பட்டியோட தான் காத்தி கொண்டு நிற்கிறான். அதான் மதுரை அடிக்கணும்.
இங்கே பாருங்க வீட்டுக்குள்ள எல்லாம் கொஞ்சம்
பாருங்க பொறுப்பா நிற்கிறான் அந்த மக்கள்.
இங்க அடுத்த குடும்ப குட்டி குட்டியாரு ரெண்டு பிள்ளை விட சொன்ன ரெண்டு பிள்ளை இருக்கு வேற.
ம்
அப்ப சாகல டக்கான அப்படி சொல்லி.
இங்கே பாருங்க, இந்த வந்து இந்த வீட்டுக்கு வீட்டுக்கு இந்த போகிற பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி வெள்ளத்தால் இங்கே இப்போ இந்த இது இது இந்த குடிமனைக்கு இருக்கிறவ தான் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் இங்கே பாருங்க, இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கிறேன். இந்த பள்ளிக்கூடமே வந்து வெள்ளமாக இருக்குது.
பாதைக்குள்ளே எப்படி வெள்ளம் இருக்குமா இருந்தால் எந்த அளவுக்கு மக்கள் பயணிப்பார்கள் என்பதை ஒரு கேள்விக்குறியான விஷயம். இந்த காணொலியை வந்து எடுத்து போறதுக்கான காரணம்.
அந்த இரவு அந்த கேம்பல் நீ கடைசி கேம்பல் போட்டுனேன். அண்ணா இது எப்போ விட்டது, எப்போ எடுத்தீங்க இது தெரியலையா? இது இந்த நான் இது விட்டு ரெண்டு மூணு மாதம் மாற்றி வச்சுருக்கேன்.
எந்த கேம்பு?
வசந்த கேம்பல்.
இல்லை, உங்களுக்கும் ஆறும் சொன்னால் நான் கட்டாயம்.